ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து நேற்று இரவுதான் அமைதியான இரவா கழிஞ்சிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை. பாகிஸ்தான் சீண்டுனா தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா அண்ட் பாகிஸ்தானுக்கு இடையே சீஸ் ஃபயர் போர் நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணாலும் இந்தியா பாகிஸ்தான் மீது பல தடைகளை போட்டிருக்காங்க. அதில் எந்தெந்த தடைகளை கண்டினியூ பண்ண போறாங்க, எந்தெந்த தடைகளை ஸ்டாப் பண்ண போறாங்க. நூர்கான் விமான நிலையத்தை அடித்த உடனே அலறி அடித்து கொண்டு பாகிஸ்தான் மண்டியிட்டது ஏன்? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருந்தாலும் இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதிகள் எங்கிருந்தாலும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு அவர்களுக்கான தேடுதல் வேட்டை இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் ஸ்டார்ட் பண்ணி தீவிரவாத முகாம்கள் ஒன்பது முகாம்கள் குறிவச்சு அடிக்கப்பட்டது. அன்றிலிருந்தே வந்து பயங்கரமான பதட்டம் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிலவிட்டு இருந்தது. இந்த நிலைமையில சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இந்த சீஸ் ஃபயர் ஆனது அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண மூணு மணி நேரத்திலேயே ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஸ்ரீநகர் மேலே குண்டு சத்தம் மற்றும் ட்ரோன்கள் பறந்திருக்கு. அதை காஷ்மீரோட முதலமைச்சரும் பகிர்ந்திருக்காங்க. ஸோ இந்த நடந்த உடனே இந்தியா அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அன்றிரவே பாகிஸ்தானுக்கு இது குறித்து ஒரு ரெட் ஃபிளாக்கும் அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. அதிலிருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு தாக்குதலும் நடத்தப்படலை. ஃபயரிங்ஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. வான்வழியாகவும் தரை வழியாகவும் கடல் வழியாகவும் அனைத்து தாக்குதல்களும் மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. இருந்தாலும் தீவிர கண்காணிப்பு மட்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நூறு கிலோமீட்டர் இந்திய எல்லையிலிருந்து ஏதாவது எதிரி விமானங்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிச்சுட்டே இருக்காங்க. எந்நேரமும் படைகள் ரெடியாக தான் இருக்காங்க. இப்போதான் அங்கே Kashmir and Pakistan line of கண்ட்ரோலில் இருக்கிற மக்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ இந்தியா கிட்ட ஹாட்லைனை கால் பண்ணி இந்த போர் நிறுத்தத்தை பற்றி பேசின உடனே தான் இந்த இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் பதற்றம் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. இதற்கிடையே இரண்டு நாடுகளுக்கிடையே எந்த நாடும் மத்தியஸ்தம் செய்ய வரல. ஸோ இதை இந்தியா திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இந்த காஷ்மீர் ஸ்ரீநகர் தாக்குதலுக்கு அடுத்து மீண்டும் எந்த தாக்குதலிலும் பாகிஸ்தான் ஈடுபடலை. இப்போ வரைக்கும் அமைதி நிலவிட்டு தான் இருக்குது. இதனை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னா, ரெண்டு நாடுகளும் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணது ரொம்ப நன்றி, இரண்டு நாடுகளுக்கு இடையே நாங்கள் போ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பிரச்சனை இருந்தால் நம்ம பேசி தீர்த்துக்கலாம், இது இரண்டு நாடுகளுக்குமான ஆயிரம் வருட பகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா பிரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் நாட்டையே ஸ்பிளிட் பண்ணாங்க. இது எப்படி ஆயிரம் வருட பகை அப்படிங்கிறதே தெரியல. போகிற போக்கில் அடிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நாடும் இதை பஞ்சாயத்து பண்ணுறதுல விரும்பவே இல்லை. இந்த சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணி எடுத்து இந்தியன் மிலிட்ரி ஆஃப் ப்ராட்காஸ்ட் ஒரு சில அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே பேசி தீர்த்து தான் இந்த போர் வந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதிலும் பாகிஸ்தான் தான் இந்தியா கிட்ட கால் பண்ணி இந்த போரை நிறுத்துமாறு ஹாட்லைன் வழியா பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ பேசினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது நாடு ஏதும் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கல, நாங்களே தீர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த சீஸ் ஃபயரை தவிர வேற எந்த பேச்சுவார்த்தையோ எந்த இடத்துலையோ எதை பற்றியும் நாங்கள் பேசலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன பேச்சுவார்த்தை பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் மெயினாக நம்ம சொல்கிறது சிந்து நதி நீர் தான். சிந்து நதி நீர் வந்து பாகிஸ்தானோட உயிர் நாடியாக பார்க்கப்படுது. இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனேயே சிந்து நதி நீரை கம்ப்ளீட்டாக இந்தியா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டை பிரேக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சிந்து நதி நீர் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, அங்கே இருக்கிற மனுஷங்களுக்கும் சரி, ஆடு மாடுலேருந்து அனைத்துக்குமே இந்த நீர் தான் முக்கியமான ஆதாரமாக இருக்குது. பாகிஸ்தானோட விவசாயமே இந்த சிந்து நீரை நம்பி தான் இருக்குது. அவங்களோட டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து விவசாயம் தான் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ இதை ஸ்டாப் பண்ணுனா வந்து பாகிஸ்தானே பாலைவனமாகும், இன்னும் கடுமையான உணவு பஞ்சத்தை கூட சந்திக்க நேரிடும். இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானில் இருக்கிற மூணு நதிகளில் வர நீரை நீங்களே வச்சுக்கோங்க, எந்த நேரம் திறந்து விடணும் எந்த நேரம் ஸ்டாப் பண்ணணுங்கிறது பொறுத்து ஏற்கனவே அக்ரிமெண்ட்ல இருந்த மாதிரி தான் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தீவிரவாதம் தாக்குதல் தொடர்ந்த உடனே இந்தியா எரிச்சலாகி அதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வர்த்தகம். இரு நாடுகளுக்கான இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலேருந்து மிக முக்கியமான மருந்து பொருட்கள், அதாவது புற்றுநோய்க்கு போன்ற கொடிய நோய்களுக்கான மருந்து எல்லாமே ஃபார்ட்டி பர்சன்ட் இந்தியாவிலேருந்து தான் பாகிஸ்தானுக்கு சப்ளை பண்ணாங்க. இந்த தாக்குதல் நடந்த உடனேயே இதையெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணனால பாகிஸ்தானில் மெடிக்கல் எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு அங்கே மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டது. அடுத்து இந்தியாவோட வான்பரப்பை பாகிஸ்தான் விமானங்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு தடை போட்டாங்க. இனிமேல் பாகிஸ்தான் விமானங்கள் வந்து மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு போகணும் அப்படின்னா சீனா அண்ட் ஸ்ரீலங்கா வழியாக தான் போகணும். இதனால் அவங்களோட டிராவல் டிஸ்டன்ஸும் அதிகமாகும். மேபி இது ஃபியூச்சரில் விமான சேவை நிறுவனங்களால் பேசி ரத்து செய்யப்படலாம். ஆனாலும் இப்போ வரைக்கும் அதை ஸ்டாப் பண்ணுறபடி எந்த திட்டமும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுக்கான விசா எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியாச்சு. இனிமேல் பாகிஸ்தான்லேருந்து யாராவது அவங்க சொந்தக்காரங்க பார்க்க வராங்க அல்லது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றாங்க அப்படின்னா இனிமேல் இந்தியாவில் வர முடியாது. இப்போ வரைக்கும் அந்த நிலைமை தான் தொடர்ந்துட்டு இருக்குது.
அதோடு சேர்ந்து அட்டாரி வாகா பார்டரையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நமக்கான தரை வழியான வர்த்தகம் எல்லாம் கம்ப்ளீட்டாக தடைப்பட்டுருச்சு. இந்தியாவில் ஏதாவது ஒரு டிமாண்ட் இருந்தாலும் நம்ம சாதாரண தக்காளி வெங்காயம் டிமாண்ட் இருந்தால் கூட பாகிஸ்தான்லேருந்து நிறைய நாள்கள் வந்திருக்கு. அது எல்லாம் இனிமேல் வராது. எந்நேரத்திலும் இது மிகப்பெரிய போராக மாறும், அது அணு ஆயுத போராக கூட மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க இந்த வேலையில் பாகிஸ்தான் ஓடோடி வந்து இந்தியா கிட்ட சரண்டர் ஆயிருக்காங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூர்கான் விமான நிலையத்தை இந்தியா அடிச்சது தான். ஸோ மிசைல்ஸ் அண்ட் ட்ரோனை யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதுக்கான பிக்சர்ஸ் ஃபுல்லாக இன்டர்நெட்டில் பரவி இருக்கு. இது நடந்த உடனேயே அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பஞ்சாயத்து பண்ண ஓடி வந்துட்டாங்க. இது கம்ப்ளீட்டாக ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறமா தான் பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ இந்தியா கிட்ட கால் பண்ணி போரை ஸ்டாப் பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த நூர்கான் விமான நிலையம் அப்படிங்கிறது பாகிஸ்தானோட தலைமை இது காரணம் என்னன்னா பாகிஸ்தானோட விமா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பாகிஸ்தான் மிலிட்ரி இதுக்கு காரணம் என்னன்னா இந்த நூர்கான் மிலிட்ரி இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த நூர்கான் மிலிட்ரி ஸ்டேஷனானது பாகிஸ்தானோட மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் இருக்குது. இந்த மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் பாகிஸ்தானோட அத்தனை அணு ஆயுதங்களையும் வச்சுருக்காங்க. இந்த நூர்கான் ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்தியா வந்து ஏற்கனவே வந்து மிக துல்லியமான தாக்குதல்களை நடத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த நூ நூர்கான் ஸ்டேஷனில் அடித்ததை அடுத்து அங்கே ஏதாவது போய் மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸை அடித்தாங்க அப்படின்னா பாகிஸ்தானோட மொத்த நியூக்ளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாகிஸ்தானோட மொத்த நியூக்ளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே காலியாயிரும். இதனால பாகிஸ்தானோட ஆட்டமே முடிவுக்கு வந்துடும். இதை அமெரிக்காவோட நியூயார்க் டைம்ஸ்லேயே சொல்லியிருக்காங்க. இதனால தான் பாகிஸ்தான் அஞ்சி நடுங்கி ஓடிடு வந்து இந்தியா கிட்ட போர் நிறுத்துமாறு கெஞ்சியிருக்காங்க. பாகிஸ்தானோட முக்கியமான பயமே பாகிஸ்தானோட முதுகெலும்பான இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானே இல்லை அந்த அளவுக்கு ஆயிருக்கும். ஏன்னா பாகிஸ்தான் ஒரு பேசிக்காக தீவிரவாத நாடு. அவங்களால சாப்பாடு இல்லாமல் கூட இருக்க முடியும், ஆனால் தீவிரவாதமும் போரோ இல்லாமல் இருக்க முடியாது. அந்த ஒரு நிலைமையில தான் இப்போ ஓடோடி வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. சரண்டர் ஆனால் கூட இந்தியா இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதிகளை இன்னும் தேடிக்கொண்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோட இந்த தீவிரவாத செயல்கள் கொடுத்து ஐநாவிலும் எடுத்துரைக்க ஒரு சிறப்பு குழு வந்து அடுத்த வாரம் வந்து கிளம்புறாங்க. இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கேம்ப் மூலம் அவங்க இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கேம்பை இந்தியா டிஸ்ட்ராய் பண்ணும்போது தீவிரவாதிகளுக்கு அரசு முறை அடக்கமும் அங்கே இராணுவ உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டது உட்பட அனைத்தையுமே சப்மிட் பண்ண போகிறாங்க. இதனால் பாகிஸ்தானோட நாடகம் வெளியே வரப்போகுது. நல்லவங்களாகவும் பொதுமக்கள் மற்றும் வழிபாடு தலங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடக்கும் மாதிரியும் பாகிஸ்தான் காட்டிட்டு இருக்காங்க. அவங்களோட நாடகம் எல்லாமே வெளி உலகத்துக்கே தெரிய போகுது. பாகிஸ்தான் இப்படி இந்தியா கிட்ட டோட்டல் சரண்டர் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்க.